இப்போ வந்து ப்ரெக்னன்சி டயக்னோசிஸ் எப்படி பண்ணணும்னா முயல்ல ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் காம் பண்ணிக்கணும், முயலை காம் பண்ணிக்கணும்.
ஓகே ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் இந்த இது இருக்கு பாருங்க, இது வந்து டை ரீஜன், பெல்விக் ரீஜன்ல இப்போ ஃபர்ஸ்ட் காம் பண்ணி நகராம பார்த்துக்கோங்க.
ஆமா ஆமா ஆமா. ம். ம்.
இப்போ உள்ள வந்து கொஞ்சம் பெல்விக் ரீஜன்ல கொஞ்சம் கை விடுங்க, விரல கீழே விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கூழாங்கல், இங்க கூழாங்கல் இருக்கும், கூழாங்கல் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்போ வந்து அது பிரெக்னென்ட் அர்த்தம்.
ம். ஆமா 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 ஆமா. ஓகே ஓகே.
அது ஒன்றும் இல்லை, அது ஒரு குட்டிகள்னா பால் பாலா இருக்கும்.
ஓ சரி சரி. ஓ ஓ சரி சரி.
ஸோ அப்படின்னா அது பிரெக்னென்ட்டு அர்த்தம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் இருக்கு. ஸோ எனக்கு கையில் பால்பேட் பண்ண வரைக்கும் 1 2 அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதான் வந்து ப்ரெக்னென்சி டயக்னோஸ். இது இல்லாட்டி ப்ரெக்னென்ட் தான்.
இப்ப ரெண்டு இருக்கு. ஓ.
இது மேலேயும் இருக்கலாம், ஆனால் என் கையில் பட்டது இந்த ரெண்டு.
ஆ. Okay okay. இப்படிதான் பார்த்து பிரெக்னண்டா இருக்கு அப்படிங்கறத வந்து கண்டுபிடிப்பீங்க.
ஆமாம்,
நான் நினைச்சிட்டு இருந்தேன் சைஸ் இதாகும் அப்ப அப்படி கண்டுபிடிப்பாங்க போல அப்படி.
அவன் குட்டி போடுறதுக்கு முன்னாடி எங்க நெஞ்சில் இருக்க முடியெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து வெட்டிங் மெட்டீரியல் மாதிரி ஃபுல்லாக ஃபுல்லாக மெத்த மாதிரி ஆகிக்கும்.
ஆ ஆமா ஆமா. ஓ, ஆமா ஆமா. இதுலயே கொஞ்சம் ஃபுல்லா இதா தான் இருந்தது.
அது மேலே உட்காந்து இது பண்ணும்.
அந்த குட்டி அப்படின்னா தான் இதா இருக்கும் அப்படின்னு.
30 நாள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்.
30 நாள்.
30 நாள்.